என் பெயர் லவன். நான் சியோன் சர்வதேச பொதுப்பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேங்க ஐயா.
மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். ஓ, எட்டா?
அகழி.
அப்படின்னா என்னன்னு பொருள் கேளு.
அதாவது கோட்டைகள் வெளியே மதில் சுவர்கள் இருக்கும். இந்த மதில் சுவரை மட்டும் நம்பி நம்மளால அந்த கோட்டையை பாதுகாக்க முடியாது. அதனால அந்த கோட்டைக்கு வெளியே நீர் இருக்கும். அந்த நீருக்குள் மிக ஆபத்தான மனித உயிரை, அதாவது மாமிசத்தை தின்னும் முதலைகள் இருக்கும்.
சே ஆ
இது எதிரிகளை கோட்டைக்குள் வராமல் இருக்க தடுக்கும்.
ம் tamil பிள்ளையா அது? தெலுங்கா? தாய்மொழி தெலுங்கு. அப்ப அவங்க அம்மாவுக்கு வந்து தமிழர் சார்பாக ஒரு மிகப்பெரிய வணக்கம். நல்ல பிள்ளையை பெற்று அழகா பொறுப்பா வளர்த்து வச்சிருக்கிறீங்க. எந்த வகுப்புல எவ்வளவு விளக்கங்கள் சொல்றான் பாருங்க. லவன், உங்க பேரு?
குசன்.
குசன், தெரிஞ்சு போச்சு. ரெட்டையர். உனக்கு தமிழில் அந்த மாதிரி ஆர்வம் ஈடுபாடு உண்டா?
இருக்கு இருக்கு, நிறையவே இருக்கு.
அப்படியா? எங்க ஏதாவது எனக்கு சொல்லு பார்ப்போம்.
குறிஞ்சிப்பாட்டு அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த குறிஞ்சிப்பாட்டை எழுதியவர் கபிலர் என்னும் புலவர். அந்த குறிஞ்சிப்பாட்டுல குறிப்பிடப்பட்டுள்ள தொண்ணூத்தி ஒன்பது பூக்களை நான் இப்போ சொல்ல விளைகிறேன்.
ஆஹா,
காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெச்சி, செங்கடுவேரி, தேமா, மணிச்சிகை, உந்து, கூவிலம், எருள், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிளம், கருவிளை, பயணி, வாணி, குரவம், பசும்புடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுப்பூளை, குறுநறுங்கண்ணி, குறுகிளை, மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், செண்பகம், கரந்தை, குளவி, மாமரம், தில்லை, பாலை, முல்லை, கஞ்சங்குள்ளை, பிடவம், செங்கணுகாலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாளை, தலவம், தாமரை, ஞாழல், மவ்வல், கொகுடி, சேடல், செம்மல், சிறுசங்குழலி, கோடல், கயிறை, காஞ்சி, கருங்குவளை, பாங்கர், மரவம், தனக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிந்தி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நரவம், புன்னாகம், பாரம், வீரம், குறுக்கத்தி, ஆரம், கால்வை, புன்னை, நரந்தம், நாகப்பூ, நள்ளிருநாரி, குருந்தம், வேங்கை, புழகு. இதுதான் அந்த தொண்ணூத்தி ஒன்பது பூக்கள்.
சே, tamil கோவில் இது. லவனும் குசனும் இதே தமிழகம் பார்க்கும் வகையில் உலகத்தில் உயர்ந்து நிற்கப் போகிறார்கள். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எங்கள் வாழ்த்துகளும் ஆசிகளும்.
அனைவருக்கும் வணக்கம். திரு ஜேம்ஸ் வசந்தன் அவர்களின் தமிழோடு விளையாடு நிகழ்ச்சியிலிருந்து ஒரு அற்புதமான ஒரு காணொளி நம்ம பார்த்தோம். இதில் லவன் குசன் அப்படிங்கிற இரட்டை குழந்தைகளோட tamil பற்று உண்மையாலுமே மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஒரு தமிழை தாய்மொழியாக கொண்ட குடும்பம் இல்லைனாலும் tamil மீது அந்த குடும்பமும் அந்த குழந்தைகளும் கொண்டிருக்கும் ஆர்வமும் அதற்கான ஈடுபாடும் உண்மையாலுமே நம்மை சிந்திக்க வைக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டிருக்கிற பல மாணவர்கள், tamil மாணவர்கள் tamil சொற்களின் பலவற்றிற்கு பொருள் தெரியாமல் அந்த சொற்களை படிக்கக்கூட முடியாமல் திணறுவதை பார்க்குறக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை நான் தொடர்ந்து பார்த்துட்டு வரேன். இதே போன்ற நிகழ்ச்சி விஜய் தி விஜய் தொலைக்காட்சியில் ஜேம்ஸ் வசந்தன் தொடங்கினார். அப்பொழுது கலந்து கொண்ட மாணவர்களின் திறனை பார்த்து ரொம்ப வியந்திருக்கேன். ரொம்ப சிறப்பாக அந்த மாணவர்கள்லாம் tamil சொற்களை அருமையாக கண்டுபிடிச்சு விளையாண்டாங்க. இது ஒரு ஒரு பத்து வருடங்கள் நினைக்கிறேன். இப்போது நடக்கிற இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிற குழந்தைகளை பார்க்குறப்ப கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. நிறைய குழந்தைகளுக்கு வந்து tamil சொற்கள் தெரியவே இல்லை, தமிழில் பேசவும் வரல. ஒரு சில குழந்தைகள் ரொம்ப சிறப்பாக தமிழில் உரையாடுறாங்க, அதெல்லாம் பார்க்குற மகிழ்ச்சி. ஆனால் பெரும்பாலானோர் வந்து சிரமப்படுறாங்க. ஒரு ஒரு தலைமுறையே நம்ம வந்து தமிழை சரியாக சரியாக கற்றுக் கொடுக்காம ம மொழியை மதிக்காமல் நம்ம குழந்தைகளுக்கு கடத்த தவறிட்டோங்கிற ஒரு மன வருத்தம் இருக்குது. அதே சமயத்தில் ஜேம்ஸ் வசந்தன் மாதிரி சிறப்பான இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை அவர் தொடர்ந்து நடத்திட்டு வர்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம மாணவர்கள் அனைவரும், நம்ம பெற்றோர்கள் அனைவரும் தவறாமல் இந்த நிகழ்ச்சியை நம்ம யூடியூப் வலைத்தளத்தில் இருக்க பாருங்கள். தவறாமல் பாருங்கள். குழந்தைகள் குடும்பத்தோடு உட்காந்து பாருங்கள். நீங்களும் கூட சேர்ந்து விளையாடுங்க. நம்மளும் இந்த மாதிரி விளையாட்டு நிகழ்ச்சிகளை நடத்துறதுக்கு திட்டமிடுவோம். நம்ம இதே மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துவோம். ரொம்ப அருமையான நிகழ்ச்சி. நம்ம மாணவர்கள் அவசியம் அதை பார்க்கணும். இந்த வாரம் வந்து மாதிரி தேர்வு, இதற்கான அறிவிப்புகளாக வந்திருக்கும். இந்த அறிவிப்புகளை கவனமாக பாருங்கள். அதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் முன்னாடியே கேளுங்க. இந்த தேர்வுகள்லாம் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கு நீங்கள் உதவணும். அடுத்த வாரம் விடுமுறை, அதுக்கு அடுத்த வாரம் தேர்வு. அந்த தேர்வுக்கான அறிவிப்பு உங்களுக்கு வரும். அதையும் நல்லா கவனமாக பாருங்கள். இந்த தேர்வுகளெல்லாம் ரொம்ப நம்ம சரியாக செய்தால் தான் நம்ம தரம் சிறப்பாக உயரும். அதனால் உங்களால் தேர்வுக்கு வர முடியலை அப்படின்னா முன்னாடியே சொல்லுங்கள். கடைசி நேரத்தில் வராமல் இருக்கக்கூடாது. வரலைன்னா உங்களுக்கு வந்து வருகை பதிவு கிடைக்காது. தேர்வு எழுதுறதுக்கு மறுவாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப சிரமம்தான். தேர்வுகளை தவறாமல் நம்ம குழந்தைகளை பங்கேற்க வைங்க. இதுக்கு எந்த விடுப்பு எடுக்காமல் முயற்சி செய்யுங்க. அப்புறம் தேர்வுகளை வந்து எழுதி முடிச்சுட்டு மாணவர்கள் பதில்களை பதிவேற்ற செஞ்சுட்டு தான் வகுப்பு விட்டு வெளியில் போகணும். வகுப்பு விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடியே பதில்களை பதிவேற்ற செஞ்சுட்டு நீங்கள் வகுப்பு விட்டு செல்லலாம். அதனால் தேர்வை தரமாக நடத்த உங்களுக்கு உங்களாலான உதவிகளை நம்ம அறிவிப்புகளை கவனமாக படித்து அதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்டுட்டு எங்களோட ஒத்துழைங்க. சரிங்க, நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.